பட்டாசு நகரமான சிவகாசியில diabetes reversal and millets training, நீரிழிவு நோயிலிருந்து மீள்வதற்கும் மற்றும் சிறுதானிய உணவு பயிற்சி வருகிற நவம்பர் 29, 30 2 டேஸ் ஆஃப்லைன் ஒர்க்ஷாப்பு நடைபெறுகிறது. இன்னைக்கு பெருகி வரக்கூடிய காலகட்டத்துல டயபெட்டிஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்துகிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் டயபெட்டிஸ். ஒரு குடும்பத்துல ரெண்டு பேருக்கு மேல டயபெட்டிஸ் இருக்காங்க. இதுல இருந்து மாற்றத்தை கொண்டு வரணும்னா டயபெட்டிஸ் ரிவர்சல் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். குளுக்கோஸ் இம்பேலன்ஸ்னா என்னன்னு தெரியணும், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னா என்னன்னு தெரியணும், ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஏன் வருதுன்னு தெரியணும், எப்படி ஒரு டயட் பிளான் நம்ம கொடுக்கறது பற்றி நம்ம தெரியணும். எந்த மருத்துவமா இருந்தாலும் சரி, டயபெட்டிஸ் காம்ப்ளிகேஷனா இருக்கக்கூடிய ஹார்ட் இஷ்யூவா இருந்தாலும் சரி, கிட்னி இஷ்யூவா இருந்தாலும் சரி, இல்ல காலில் புண்ணு வர, இதுல இருந்து பாதுகாக்கணும் அப்படின்னா நம்ம டயபெட்டிஸ் ரிவர்சலுக்கான சூட்சமத்தை தெரிஞ்சா மட்டும் தான் பண்ண முடியும். நான் உங்க டாக்டர் ஏ.எம்.அரசு, ஒரு நீரிழிவு நோய் கல்வியாளராக diabetes reversal 2 days workshop நம்முடைய சிவகாசியில, பட்டாசு நகரம் சிவகாசியில சிறப்பாக நடக்குது. இந்த பயிற்சியில கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சந்ததிகளை டயபெட்டிஸ் இருந்து ரிவர்ஸ் பண்ண முடியும். நம்முடைய சொந்தங்கள், பந்தங்கள், நம்முடைய அப்பா அம்மா எல்லாருமே டயபெட்டிஸ் காம்ப்ளிகேஷன் அப்படிங்கிற விஷயத்துல இருந்து மாற்ற முடியும். ஒரு ஃபவுண்டேஷன் மெடிசின், ஒரு ஃபங்க்ஷனல் மெடிசனை பற்றி ஒரு சிறப்பான ஒரு பயிற்சி, சரியான ஊட்டச்சத்து, சரியான உணவு முறை, அதுக்கான சயின்டிபிக் எக்ஸ்பிளனேஷனும் நடக்குது. இந்த பயிற்சியில கலந்துக்கிட்டு நீங்க டயபெட்டிஸ் இல்லாத ஃப்ரீடம் ஃப்ரம் டயபெட்டிஸ் மிஷன்ல கலந்துக்கிட்டு ஒரு சர்க்கரை நோய் இல்லாத ஒரு சமூகத்தை எல்லாரும் படைக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நடைபெறுகிறது. நடைபெறக்கூடிய இடம் மூங்கில் பாதழுத்த மற்றும் தண்டுவட சிகிச்சை வைத்தியசாலையில்.